ஒரு மனிதனுக்கு பசி வருமானால் அந்த மனிதனை யாரும் கட்டாயப்படுத்த வேண்டாம், அவன் தானா சாப்பிடுவான். அதே போல உங்க ஆத்துமாவின் லக்கம் எலியாவுக்கு தெரிந்தது, என் ஆத்துமாவுக்கு இது போதாது, என் ஆத்துமாவுக்கு இது போதாது, இந்த போஜனம் போதாது, இந்த தண்ணீர் போதாது. ரெண்டாவது போஜனம் வைக்கப்பட்டது. ரெண்டாவது தண்ணீர் வைக்கப்பட்ட போது அவன் அதை புசித்து குடித்து எழுந்திருந்தான். அப்ப அவனுக்கு புரிந்தது, ஓஹோ, என் ஆத்துமாவுக்கு இவ்வளவு போஜனம் இருந்தா மட்டும்தான் என் ஆத்துமா எழும்பி நடக்க முடியுது, என் ஆத்துமாவால பரிசுத்தமா வாழ முடியுது, என் ஆத்துமாவால தேவ திட்டத்தை நோக்கி போக முடியுதுன்னா இது யாரும் கட்டாயப்படுத்த வேண்டாம். இதை கேட்கிற வாலிபனே, வாலிப சகோதரி, தகப்பனே, தாயே, ஊழியக்காரரே, யாரும் நம்முடைய ஜெப வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டாம். உங்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு தெரியும், இவ்வளவு நேரம் நான் ஜெபிச்சாதான் என் ஆத்துமா எழும்பி நடக்க முடியுமானால் அப்படி ஒரு ஜெப நேரத்தை உங்கள் ஆத்துமா உண்டாக்க.